வாழைப்பழ அத்தி செய்வது எப்படி? நன்கு பழுத்த கேவண்டிஷ் இரக வாழையை தெரிவு செய்து தோலுரித்துக் கொள்ளவும். 30 நிமிடங்கள் நீருடன் பங்கு சர்க்கரை சேர்த்து, நாட்டுச் சர்க்கரை சிறந்தது, கொதிக்க விடவும். 1 நிமிடம் வேக வைக்கவும். அடுப்பிலிருந்து இறக்கிய சாறில் பழத்தினை இரவு முழுவதும் ஊற வைக்கவும். பழங்களை எடுத்து உலர்த்தவும். மீண்டும் பங்கு சர்க்கரையை அச்சாறில் சேர்த்து கொதிக்க வைக்கவும். வாழையைச் சேர்த்து 1 நிமிடம் வேக வைக்கவும். 3 நாட்கள் தொடர்ந்து செறிவூட்டப்பட்ட சாறு, பாகு, டன் 5 முதல் 7 நிமிடம் வரை காய்ச்சவும். பழத்தினை நனைக்கவும். பாகு நல்ல செறிவினை அடைந்தபின் அதில் பழத்தினை 1 வாரத்திற்கு போட்டு ஊற வைப்பதன் மூலம் அவை நன்கு நனைந்து கொழுத்து விடுகின்றன. சாறினை வடித்து விட்டு பின் பழங்களை உலர்த்தவும். இதுவே வாழைப்பழ அத்தியாகும். அத்தி விரலில் ஒட்டாத அளவு பதம் வந்தவுடன் அதனை எடுத்து உண்ணலாம்.